என்ன சமையல் சிஸ்டர்? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் வந்து தக்காளி சாதம், ஆம்லேட். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அக்கா நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ்க்கா. 4 இயர்ஸா? சீக்கிரமாக வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா யூடியூப்போட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரில் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் அண்டு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி நீங்கள் மானிட்டேஷன் வாங்கியிருக்கணும். ஏன்னா என்னது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு அந்த அளவுக்குலாம் விவரம் தெரியல. I means யூடியூப்பை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரில. வந்து 1 இயரில் இவ்வளோ டார்கெட் பண்ணணும் அப்படின்னு தெரில. உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு இப்போ யோசிக்கிறேன், ஓகே நம்ம நியூவாக வந்து ஒரு கூகுள் ஐடி போட்டு நம்ம க்ரியேட் பண்ணி போட்டிருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா 1 இயருக்கு மேலே தாண்டிடுச்சு இல்லைங்களா? ஹாய் வாங்க, welcome Senthilkumar bro, welcome to my live. சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன் பாப்பா. எனக்கு தாண்டா லைவ் போடவே தெரியல. 500 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு போகுது. 500 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்களா? பெரிய விஷயமே இல்லை நதியா சிஸ்டர். நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ள தான் நான் போகணும், ஓகேங்களா? அதுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா video, shorts and live, post அந்த ஆப்ஷன் எல்லாமே காட்டும். அதை வந்து லைவு கிளிக் பண்ணி ஸோ டைட்டில் நீங்கள் கொடுப்பீங்கல்ல, நம்ம வீடியோஸ்க்குலாம் எப்படி டைட்டில் கொடுக்குறோம் அது மாதிரி நீங்கள் ஏதாவது டாபிக் வச்சு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் அது மாதிரி டைட்டில் கொடுக்கலாம், ஓகேங்களா? அந்த டைட்டில் கொடுத்துட்டு தம்ப்லைன் தேவை, உங்களுக்கு ஃபோட்டோ தேவைன்னா நீங்கள் தம்ப்லைன் அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எஸ் இந்த கிட்ஸுக்கா என்னன்னு போடுவோம், செலக்ட் பண்ணோம்னா not for made for கிட்ஸ்ன்னு இருக்கும்ல, அது தேவைன்னா அதை கிளிக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிட்டு பப்ளிக்கில் வைக்கணும். ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கும், அண்டு அன்லிஸ்டடு பப்ளிக் ரெண்டு தான் இருக்கும். அதை நீங்கள் பப்ளிக்கில் வச்சுட்டு ஸோ லைவ் வந்து கோ லைவ் கொடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான், பெரிய விஷயம்லாம் இல்லை லைவ் போடுறது, ஓகேங்களா? நிறைய சிஸ்டர் சிம்பிள் தான். ஹாய் வாங்க, welcome, welcome to my live. Like பண்ணிட்டேன் அக்கா, thank you so much Sanjay அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லைங்க உங்களுக்கு வேற வேலை இல்லையா, நீங்கள் லைவ்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. ஹாய் வாங்க, welcome, எப்படி இருக்கீங்க? ஹாய் அழகி, லைக் போட்டாச்சு, thank you so much Rajkumar Anna, welcome to my live. Tarun Anna hi வாங்க, welcome. சக்தி என்னது சித்திரவேல் அண்ணா ஹார்டின் கொடுத்துருக்கீங்க, thank you so much. உங்களுக்கு மாதம் எவ்வளவு வருமானம் வருகிறது? மணிகண்டன் ப்ரோ, நான் இன்னும் என்னோட சேனல் மானிட்டேஷனே ஆகவே இல்லை. நான் இன்னும் ஒரு இன்கம் கூட யூடியூப்ல வந்து எடுக்கவே இல்லை. நீங்கள் வேற ஏன்டா ப்ரோ? ஹாய் அக்கா, வாருங்கள், welcome. Like போட அந்த ஆப்ஷன் நமக்கு நான் வேற ஏதோ இங்கிலீஷில் வருதுடா. லைவ் போட அந்த ஆப்ஷன் நமக்கு நான் வேற ஏதோ இங்கிலீஷில் வருதுடா. என்ன அது நமக்கு புரியலையே நிறைய சிஸ்டர், புரியலைங்களே. Like thank you so much. Hi அக்கா, ஹாய் வாங்க, welcome, welcome to my live. Hi அக்கா, ஹாய் வாங்க தருண், welcome.
ஹாய், சாப்பிட்டேன். என்ன பண்ணுற? சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi sister, I am from Trichy. Alagarsamy அண்ணா. நீங்கள் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? கடையில் கொடுத்து என்னது கடையில் கொடுத்து போடலாமா? ஃபோன் கடையில் கொடுத்து போடுறீங்களா? ஹாய் மல்லிமா, சாப்பிட்டியாடா? எப்படி இருக்க? ஹாய் லொகேஷ் அண்ணா, வாருங்கள். Welcome welcome to my live அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வாங்க பிரவீன்ராஜ் அண்ணா, ஹாய் welcome. Tarun வாங்க, hi welcome. Face super, thank you so much. 17வது like. என்ன மைதிலி, 3000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு 3000 சப்ஸ்கிரைபர் தான் உங்களுக்கு இருக்காங்களா? Face super super, thank you thank you. Mallika சௌக்கியமாக தடுமாறி விட்டேனா? என்ன ஸ்பெஷல் டுடே மல்லிமா? தக்காளி சாதம் அண்ணா, தக்காளி சாதம் அண்டு ஆம்லேட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வடகம் சாப்பிட்டேன். அக்கா welcome welcome to my live. Hi வாங்க. சேதுபதி வாங்க, welcome. Satish அண்ணா எங்கே போயிட்டேன்னா ஆளை காணோம். எஸ்எம்ஆலையும் ஒர்க் பண்ண போயிட்டியா? ஹாய் வாங்க, welcome. Hi அக்கா, hi welcome to my live. Like like, thank you so much. Jolly புள்ளிங்க கோவா. ஹாய் வாங்க, welcome. Good eyebrow, very good, thank you so much Anna, thank you. Hi வாங்க அருண்குமார் ப்ரோ, welcome. நான் சாப்பாடு சாம்பார் அப்பளம். சூப்பர் சூப்பர் அண்ணா, thank you. So லைவ்ல இருக்கவங்க 3 டாட் கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. ஹாய் வாங்க, welcome. Raja bro hi. Prabhu Devi வாங்க, hi welcome welcome to my live. Thank you to all. Like and support பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ்.